Good afternoon, friends, family, loved ones, community members, and of course, the MIT class of 2025. I'm so incredibly grateful to be here with you all today to reflect on our time at the Institute, to celebrate what we have accomplished, and to encourage us to approach the future with intentionality and integrity. It is no secret that at this time, academic institutions across the country are shrouded in a dark cloud of uncertainty.
வணக்கம் நண்பர்களே. இவங்க தான் வந்து இப்போ பேசினது வந்து மேகா வெமுரி அப்படின்னு ஒரு இந்திய வம்சாவளி பெண்மணி, அமெரிக்காவில் தங்கியிருக்கக்கூடியவர். அவர் வந்து அந்த மாசாச்செசட்ஸ் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜின்னு சொல்கிறாங்கல்ல, எம்ஐடின்னு, அந்த யூனிவர்சிட்டியில் ஆலம்னஸாக இருக்காங்க. அங்கே ஏதோ படிச்சிருக்காங்க. அவங்களுக்கு வந்து அந்த வெள்ளிக்கிழமை, அதாவது 30th May 2025 graduation day இருக்குது. அதில் வந்து அவங்க வந்து ஒரு முக்கியமான ஆள். ஸோ அவங்கள வந்து அந்த கிராஜுவேஷன் டேக்கு பேசுகிறதுக்கு அழைச்சிருந்தாங்க யூனிவர்சிட்டியில். ஆனால் அதுக்கு முந்தின நாள், I think தேர்ஸ்டேன்னு நினைக்கிறேன், அவங்க வந்து ஒரு ப்ரிலிமினரி ஸ்பீச் கொடுத்துருக்காங்க அந்த மேடையில் ஏறி. அதில் வந்து கொஞ்சம் அரசாங்கத்துக்கு விருப்பம் இல்லாத சில கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. அதாவது பாலஸ்தீனிய மக்களுக்கு ஆதரவாக பேசியிருக்காங்க, இஸ்ரேலுக்கு அகெயின்ஸ்டாக பேசியிருக்காங்க. இது வந்து அமெரிக்க அரசாங்கத்துக்கு பிடிக்காது. ஏன்னா அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்ப்போம் நம்ம.
You see those same people picketing and screaming at the United States and screaming at, they're anti-Semitic or they're something. We don't want troublemakers here.
Trump என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்போ வெளிநாட்டிலேருந்து ஸ்டூடெண்ட்டாக வராங்க இல்லையா, இந்த அமெரிக்கன் யூனிவர்சிட்டிஸில் படிக்கிறதுக்கு, அவங்க வந்து ஒழுங்கான ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கணும். இந்த மாதிரி தகராறு பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸு வேண்டாம் அப்படிங்கிற, அது மாதிரி ஸ்ட்ரைக் பண்ணுறது, ப்ரொட்டஸ்ட் பண்ணுறது, ஸ்லோகன் கத்துறது, இந்த மாதிரி கூட்டம் கூடுறது, கிளாஸை வந்து பாய்காட் பண்ணுறது, அப்புறம் இந்த ஆக்குப்பை பண்ணுறது கிளாஸ் ரூம்ஸை, இதெல்லாம் வந்து அவருக்கு பிடிக்காது. அதனால் நீங்கள் வெளிநாட்டிலேருந்து வந்தீங்கன்னா படிங்க, அதுதான் உங்கள் வேலை. அது தவிர நீங்கள் வந்து அரசியல் ஈடுபடுறதோ, இல்லை அரசாங்கத்துக்கு எதிரான ஆக்டிவிட்டியில் ஈடுபடுறதோ, இல்லை எங்கள் அரசாங்கத்துக்கு கொள்கைக்கு எதிராக நீங்கள் வந்து செயல்படுறதோ நாங்கள் ஒத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கேற்ற மாதிரி அவர் நிறைய பேருடைய ஸ்டூடெண்ட் பாஸை கேன்சல் பண்ணிட்டார். கேன்சல் பண்ணி ஊருக்கு அனுப்பிச்சிட்டார். இப்போ இந்த அம்மா வந்து இந்த மாதிரி பேசினது வந்து கொஞ்சம் சர்ச்சையை உண்டு பண்ணியிருக்கு. இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, தேர்ஸ்டே பேசின போது முன்னறிவிப்பு கொடுக்கல. அதாவது எப்போவுமே ஒருத்தங்களை வந்து பேச கூப்பிட்டாங்கன்னா அவங்க என்ன பேச போகிறாங்கன்னு ஒரு சினாப்சிஸ் மாதிரி ஒன்று கொடுக்கணும். நான் இந்த இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் பேச போகிறேன்னு. இவங்க வந்து இந்த பாலஸ்டீனியன் இஸ்ரேல் ப்ராப்ளத்தை பற்றி பேசியிருக்காங்க. ஆனால் அதை பற்றி அவங்க வந்து அந்த மேனேஜ்மெண்ட்டுக்கு சொல்லவே இல்லை. அதனால் மேனேஜ்மெண்ட் வந்து ரொம்ப கடுப்பாயிட்டாங்க. கடுப்பாயிட்டு இனிமேல் வந்து இந்த ஃப்ரைடே வந்து உங்களுக்கு வந்து அனுமதி கிடையாது, அந்த கிராஜுவேஷன் செரிமனி அட்டன் பண்ணுறதுக்கு அனுமதி கிடையாது, உங்கள் ஃபேமிலிக்கும் அனுமதி கிடையாது அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக சொல்லிட்டாங்க. ஸோ இது வந்து அவங்களுக்கு ஒரு பெருத்த ஏமாற்றம் தான். இது வந்து எனக்கு ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் இருக்குது, நான் பேசுவேன் அப்படி இப்படின்னு சொன்னாங்க. அதெல்லாம் எதுவுமே எடுபடலை ட்ரம்ப்புக்கிட்ட. ஸோ இது மாதிரி நம்ம ரெண்டு கேஸ் ஏற்கனவே பார்த்தோம். நிறைய கேசஸ் இருக்குது. நம்ம முக்கியமானது பார்த்தோம் என்னன்னு பார்த்தோம்னா, ரஞ்சனி ஸ்ரீனிவாசன் ஒருத்தங்க இருந்தாங்க. அவங்க வந்து டாக்டோரல் ஸ்டூடெண்ட், டாக்டரேட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏதோ டவுன் பிளானிங்கோ ஏதோ நல்ல படிப்பு அது. அதில் அவங்க டாக்டரேட் பண்ணி வாங்கினாங்கன்னா எங்கேயோ போயிடலாம். நல்ல மாதத்துக்கு 20,000 30,000 டாலர் சம்பளம் வரும். அந்த மாதிரி ப்ரொஃபஸர் வேலை கிடைக்கும். ஆனால் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி பாலஸ்டீனுக்கு ஆதரவாக ஏதோ போராட்டமெல்லாம் உண்டு பண்ணி அவங்களே வந்து முன்னிருந்து நடத்தியிருக்காங்க. பண்ணி அது வந்து அந்த அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு போயிடுச்சு. அவங்க வந்து இவரை சேஸ் பண்ணி வந்துட்டாங்க. வந்து இவங்களை வந்து ஆல்மோஸ்ட்டு கேன்சல் பண்ணி அனுப்புகிற ஸ்டேஜுக்கு போயிட்டாங்க. ஆனால் அவங்களே வந்து நானே போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே ஓடி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு பெண்மணி இருந்தாங்க. அவங்க பேர் வந்து நிதாஷா கவுல் அப்படின்னு பேர். அவங்க வந்து ஆக்சுவலாக அவங்க காஷ்மீரி பண்டிட், கவுல்னு வந்தாலே பண்டிட்ஸ் தான். ஸோ அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அவங்களும் வந்து இந்த பாலஸ்டீனியன் ப்ராப்ளத்துக்கு பாலஸ்டீனியன்ஸ் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க, இஸ்ரேல் வந்து கொடுமைப்படுத்துது அப்படி இப்படின்லாம் கருத்து சொல்லியிருக்காங்க. அதே நேரம் வந்து அவங்க அந்த ஆர்டிகல் 370 இருக்கு இல்லையா, அதை பற்றி கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி மோடி கவர்மெண்ட் வந்து இந்த மாதிரி பண்ணது தவறு, அங்கே வந்து அராஜக ஆட்சி நடக்கிறது, ஆர்மி ஆட்சி நடக்குது, இதெல்லாம் தேவையே இல்லை. அவங்களுக்கு ஏன் சொல்கிறாங்கன்னு தெரியல. அவங்க இன்னொன்று சொல்லியிருக்காங்க, அந்த 1990களில் வந்து அந்த காஷ்மீரி பண்டிட்ஸ் மைக்ரேட் ஆனாங்கன்னு சொல்லிட்டாங்க. அதாவது இடம் பெயர்றது இல்லையா, இடம் பெயர்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதாவது அவங்க இடமெல்லாம் பெயரல, ஏன்னா காஷ்மீர்னாலே அந்த காஷ்மீரி பண்டிட்ஸ் தான் ஃபேமஸ் அங்கே. அவங்கள வந்து சில தகாத சக்திகள் வந்து அவங்கள கொடுமைப்படுத்தி ரேப் பண்ணி கொலை பண்ணி ஹிம்சை கொடுத்து அவங்கள வந்து ஓட ஓட விரட்டிடுச்சு காஷ்மீரை விட்டு. ஆனால் இந்த மாதிரி என்ன சொல்லிட்டாங்கன்னா, அவங்க வந்து குடி பெயர்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதை வந்து நிறைய பேர் கண்டிச்சிருக்காங்க. ஹிஸ்டாரியன்ஸும் சரி, பொலிட்டிக்கல் லீடர்ஸும் சரி, நிறைய பேர் வந்து அதை கண்டிச்சிருக்காங்க. அதனால் அவங்களுடைய ஓவர்சீஸ் சிட்டிசன்ஸ் ஆஃப் இந்தியா கார்டை வந்து இந்தியன் கவர்மெண்ட்டு ரத்து பண்ணிடுச்சு. இப்போ அவங்க லோலோன்னு கத்திட்டு இருக்காங்க. ஸோ இதே மாதிரி இப்போ இந்த பெண்மணியும் இந்த மாதிரி நிறையா கருத்து சொல்லியிருக்காங்க இந்த வேமுரி, மேகா வேமுரிங்கிறவங்க.
What is right. You showed the world that MIT wants a free Palestine.
Last spring, MIT's undergraduate body and Graduate Student Union voted overwhelmingly to cut ties with the genocidal Israeli military.
அதாவது இந்த பெண்மணியை பார்த்தா ரொம்ப சின்ன வயசாக இருக்குது, 30 கூட இருக்காதுன்னு தோணுது நமக்கு. அவ்வளோ சின்ன வயது பெண்மணியாக இருக்காங்க. இவங்க எப்படி இந்த ப்ராப்ளத்தை வந்து புரிஞ்சுட்டாங்களான்னு தெரியாது நமக்கு. அதாவது இஸ்ரேல் பேலஸ்டீன் ப்ராப்ளம் வந்து more than hundreds of இயர்ஸில் நடக்குது. அது இந்த ஓட்டமான் எம்பையர்லேருந்து நடக்குது அது. ஸோ இவங்க வந்து அதோடைய ஃபுல் டெப்த்தை புரிஞ்சுட்டாங்களா இல்லையான்னு தெரியல. இல்லை எல்லாரும் வந்து ஸ்லோகன் ஷவுட் பண்ணுறாங்க, அதனால் நம்மளும் பண்ணலாம், அது ஒரு ஃபேஷன் போல் இருக்குது அப்படின்னு பண்ணுறாங்களான்னு தெரியல. அப்படி பண்ணாங்கன்னா ரொம்ப ரொம்ப வருந்தத்தக்கது. ஏன்னா ஒரு முக்கியமான ப்ராப்ளத்தை வந்து அவங்க கொச்சையாக எடுத்துக்கிறாங்க. அது ரொம்ப தவறு. மக்கள் வந்து பசியிலையும் பட்னிலையும் அட்டாக்லேயும் வந்து ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதை வந்து கொச்சையாக எடுத்துகிட்டு நம்ம வந்து சும்மா ஒரு பப்ளிசிட்டிக்காக பண்ணுவோம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு தவறான அணுகுமுறை. அது அந்த மாதிரி செஞ்சிருக்கக்கூடாது அவங்க.
You prevailed because the MIT community that I know would never tolerate a genocide. Right now, while we prepare to graduate and move forward with our lives, there are no universities left in Gaza. We are watching Israel try to wipe Palestine off the face of the earth, and it is a shame that MIT is a part of it. The Israeli occupation forces are the only foreign military that MIT has research ties with. This means that Israel's assault on the Palestinian people is not only aided and abetted by our country, but our school. As scientists, engineers, academics, and leaders, we have a commitment to support life, support aid efforts, and call for an arms embargo, and keep demanding now as alumni that MIT cuts the ties.
To students? Well, we want to have great students here. We just don't want students that are causing trouble. We want to have students. I want to have foreign students. I think Harvard, it's close to 31%. That's a lot. Our country's given $5 billion plus to Harvard over a short period of time.
So இந்த மாதிரி நிறைய பேர் வந்து இந்த ப்ராப்ளத்துக்காக குரல் கொடுக்கறது, இஸ்ரேலை வந்து கண்டம் பண்ணுறது, அவங்க அராஜகக்காரங்க கொலைக்காரங்க அப்படி இப்படின்னு சொல்கிறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு பேட்டர்ன் இருக்கிற மாதிரி தெரியுது நமக்கு. அதாவது இவங்கெல்லாம் தூண்டி விடப்பட்டவங்கன்னு தான் தோணுது. ஓரளவு அதுக்கான அந்த ஒரு ஆதார செய்திகளும் வருது யூஎஸ்லேருந்து, நம்ம நண்பர்கள்கிட்டேருந்து. இவங்களுக்கெல்லாம் ஏதோ பணம் கொடுக்கப்படுகிறது, பணம் வாங்கிட்டு தான் இவங்க பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு உண்மையும் வந்து அரசல் புரசலாக தெரிய வருது. ஸோ இந்த மாதிரி பண்ணுறதை வந்து இவங்க கைவிடணும் முதல்ல. அதாவது நீங்கள் வந்து வெளிநாட்டிலேருந்து அமெரிக்காவோ பிரிட்டனோ ஆஸ்திரேலியாவோ எங்கேயோ படிக்க போகிறீங்க, ஸ்டூடெண்ட்டாக போகிறீங்க. எதுக்குன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சரி வெளிநாட்டில் டிகிரி வாங்கினா நல்ல மதிப்பு, பெரிய வேலை கிடைக்கும், நிறையா சம்பளம் கிடைக்கும், வாழ்க்கையில் செட்டில் ஆகலாம், அந்த ஒரு எண்ணத்துக்கு தான் நீங்கள் போகிறீங்க. இப்போ அந்த நாடு வந்து கொஞ்சம் லிபரலாக இருக்குது, ஒன்றும் கட்டுப்பாடுகள் விதிக்கிறது இல்லை, நீங்கள் என்ன வேணால் பண்ணலாம் அப்படின்னு எதுவுமே அவங்க வந்து உங்களை கண்டிக்கிறது இல்லை. அதை நீங்கள் வந்து அட்வான்டேஜ் எடுத்துக்கூடாது. எடுத்துன்னு வெளிநாட்டுக்காரராக அங்கே போயிட்டு நீங்கள் ப்ரொட்டஸ்ட் பண்ணுறது, அந்த கவர்மெண்ட்டை கிரிட்டிசைஸ் பண்ணுறது, அந்த கவர்மெண்ட்டுடைய ஃப்ரெண்ட்லி கவர்மெண்ட்ஸை வந்து அட்டாக் பண்ணுறது, இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப தவறான அணுகுமுறை இது. அதான் நீங்கள் போனீங்கன்னா படிக்கிறது தான் உங்கள் வேலை. படித்து பட்டம் வாங்குங்க, வேலை கிடச்சா அங்கேயே வேலை செய்யுங்க, இல்லை உங்கள் நாட்டுக்கு திரும்பி போயிடுங்க. அங்கே போனீங்கன்னா சரி ஃபாரினில் டாக்டரேட் வாங்கியிருக்காருன்னா பெரிய வேலை கிடைக்கலாம் உங்கள் சொந்த நாட்டில். அதை தான் பண்ணுமே தவிர அங்கே உட்காந்து நான் ரகளை பண்ணுவேன், கூட்டத்தை கூட்டுவேன், கோஷம் போடுவேன் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப தவறு. இதனால் இவங்க இன்னொன்று கவனிக்கணும். அதாவது இவங்க வந்து ஒரு தனி மனிதர்கள் தான், இவங்க ஒரு அமைப்பு சார்ந்த மனிதர்கள் கிடையாது. அவங்கவுங்க இண்டிவிஜுவலாக பண்ணுறாங்க. நட்டாஷா கவுல் ஆகட்டும், அவங்க தன்னுடைய லெவலில் தான் பண்ணுறாங்க. இல்லை ரஞ்சனி ஸ்ரீநிவாசன் ஆகட்டும், இல்லை மேகா வேமுரி ஆகட்டும், அவங்கெல்லாம் வந்து ஒரு இண்டிவிஜுவல் கெப்பாசிட்டியில் தான் பண்ணுறாங்க, எந்த ஒரு அமைப்பு சார்ந்தும் பண்ணல. ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து at a future date support யார் பண்ணுவாங்க? யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டாங்க உங்களுக்கு. இப்போ நீங்கள் வந்து அவங்கள ஐயோ அவங்க பாவம் சாப்பாடு இல்லாமல் கஷ்டப்படுறாங்க, துணிமணி இல்லை, மருத்துவம் இல்லை, வாட்டர் இல்லைன்னு சொல்லலாம் நீங்கள். ஸோ அவங்க வந்து அதுக்கு காதில் வாங்கிப்பாங்க. இப்போ நீங்கள் நாளைக்கு ஒரு 1 இயர் கழித்து உங்களுக்கு ஸ்டூடெண்ட் பாஸ் எல்லாம் கேன்சல் ஆகிடுச்சு, உங்கள் ஸ்டடீஸ் வந்து ஸ்டாப் ஆகிடுச்சு, உங்களுடைய ஃப்யூச்சரே வந்து கேள்விக்குறி ஆகிடுச்சுன்னா nobody is going to bother about you. ஏன்னா நீங்கள் அமைப்பு சார்ந்து நீங்கள் பண்ணல, இண்டிவிஜுவலாக பண்ணுறீங்க. அதனால் பாதிப்பு பூரா உங்களுக்கு தான் வரும். ஸோ இதை நினச்சிக்கணும் நீங்கள். கண்டிப்பாக உங்களுடைய அந்த நல்ல குணம் வந்து பாராட்டத்தக்கது. ஒருத்தர் கஷ்டப்படுறாருன்னா கண்டிப்பாக நீங்கள் அவங்களுக்கு குரல் கொடுக்கணும், உதவி பண்ணணும். உதவி பண்ணுறது தான் நம்பர் 1. அதாவது ப்ரொட்டஸ்ட் பண்ணுவேன், நான் ரகளை பண்ணுவேன், கத்துவேன், கிளாஸை வெட்டுவேன், அதெல்லாம் வேறு விஷயம். நீங்கள் உடனடியாக அந்த நாட்டுக்கே போய் என்ன பணம் இருந்தால் நீங்கள்லாம் 80,000 $1,00,000 கொடுத்து சேர்ந்துருப்பீங்க. அதில் ஏதோ முடிஞ்ச அளவு அந்த பணத்தை வந்து நீங்கள் அவங்களுக்கு கொடுக்கலாம். உணவுப் பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம், தண்ணீர் வாங்கி கொடுக்கலாம், மெடிசன்ஸ் வாங்கி கொடுக்கலாம், துணிமணிகள் வாங்கி கொடுக்கலாம். அந்த மாதிரி பண்ணிங்கன்னா டாலரில் கொடுத்தீங்கன்னா அது ஒன்று ஒன்றுமே ஒரு 100 குழந்தைகளுக்கு உதவும். அந்த மாதிரி பண்ணலாம். இல்லை தார்மீக ஆதரவு கொடுக்கலாம். இந்த மாதிரிலாம் பண்ணுறதை விட்டுட்டு அங்கே போன நாட்டில் வந்து ரகளை பண்ணுவேன், அங்கே கிளாஸை கட் பண்ணுவேன், கிளாஸை நடக்க விடாமல் தகராறு பண்ணுவேன் அப்படி இப்படின்னு சொல்கிறது வந்து யாருக்குமே நல்லதில்லை. அது உங்கள் ஃப்யூச்சருக்கும் நல்லதில்லை, அந்த நாட்டுக்கும் நல்லதில்லை. இப்போ ட்ரம்ப் வந்து வேறு மாதிரி ஆள். அவர் பழைய மாதிரி ஜோ பிடன் மாதிரியோ இல்லை ஒபாமா மாதிரியோ ஆள் இல்லை கண்ணை மூட்டு இருக்கிறதுக்கு. இவர் வந்து எல்லாம் குறியாக இருக்கார். குறிப்பாக அந்த ஹார்வர்டு யூனிவர்சிட்டிக்கு கிட்டத்தட்ட $400 மில்லியன் ஃபைனான்சிங் பண்ணுறாரு. அவங்க வந்து ஒன்றுமே கவனிக்கலை. இந்த மாதிரியெல்லாம் ஒரு தவறான ஒரு வழிகளில் வந்து ஸ்டூடெண்ட்ஸை அலோவ் பண்ணுறாங்க, கண்ட்ரோல் பண்ணுறதில்ல அப்படிங்கிறதுக்காக அவங்களுடைய ஃபண்டிங்கே நிறுத்திட்டார். ஸோ ட்ரம்ப் சொல்கிறது சரிதான். ஏன்னா நீங்கள் படிக்க வரீங்கன்னா நல்ல ஸ்டூடெண்ட்ஸ் தான் வேணும் எங்களுக்கு, இந்த மாதிரி ட்ரபுள் மேக்கர்ஸ் வேண்டாம் அப்படிங்கிறார். அதனால் இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும். இந்த மாதிரி ஒரு சில்லியாக நம்ம வந்து ஒரு டிவியில் வருவோம், யூடியூப்பில் வருவோம், 4 பேர் புகழ்வோம். ஏன்னா அவங்களே அந்த தரப்பினரே சொல்கிறாங்க, எங்களுக்கு வந்து அனுதாபிகள் எல்லா இடத்துலையும் இருக்காங்க, காலேஜில், ஸ்கூலில், பல்கலைக்கழகத்தில் எல்லா இடத்துலையும் எங்களுக்கு அனுதாபிகள் இருக்காங்கன்னு அவங்க சொல்கிறாங்க. இதுலேருந்தே தெரியுது இது ஏதோ ஒரு பேட்டர்ன் ஃபாலோ பண்ணுதுன்னு தெரியுது. அதனால் இதில் போய் யாரும் வந்து விக்டிமாக விழக்கூடாது. குறிப்பாக வெளிநாட்டிலேருந்து அந்த நாட்டுக்கு சென்று படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து தங்களுடைய சொந்த நலன் தான் பார்க்கணுமே தவிர இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தலையிடவே கூடாது. ஸோ நம்ம மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.